கடலோர மக்களே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தமிழக கடலோர மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில மாவட்டத்தில் கனமழையும் பதிவாயிருக்கு, சில மாவட்டத்தில் மிதமான மழையும் பதிவாகி வருது. வரப்போகிற நாட்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் மீண்டும் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். ஆகவே கடலோர மாவட்டம்னா சென்னை மட்டும்தான் கடலோர பகுதிங்கிறது கிடையாது. டெல்டா மாவட்டத்தில் சில மாவட்டங்களிலும் கடலோர மற்றும் கடலொட்டி இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள் இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் நீங்கள் கடலோரத்தில் இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஒரு குறுகிய நேர மழை பொழிவு ஒரு அரை மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் நிச்சயமாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் மழையானது கண்டிப்பாக உண்டு. அதில் இப்போ நம்ம கடலோர மாவட்டத்தில் பிரித்து நம்ம பார்க்க போகிறோம். வட தமிழக கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள். இங்கே கனமழை அப்படின்னு வரும் நாட்களில் பதிவாக போகிறது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது அந்த மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்க போது. குறிப்பாக இந்த புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற கடலோர பகுதிகளில் காற்றுடைய வேகமும் கணிசமாக அதிகரிக்கும். அதே போல் மழை வாய்ப்புகளும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்குது. சென்னை விட்டு விட்டு நமக்கு கனமழை கிடைக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஏதேனும் ஒரு சில சமயங்களில் மட்டும் அந்த மிதமான மழையானது இரவில் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு தான், ரொம்ப அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எதுவும் இல்லை. இருந்தாலும் அந்த மிதமான மழையானது அவ்வப்போது விட்டு விட்டு சென்னை பகுதிகளில் இருக்கும். பகலில் வெயில் காணப்படும், இரவு நேரங்களில் மழை பொழிவு மிதமான மழையாக இருக்கும். அதுவுமே சில இடங்களில் பகுதியாகவே பதிவாக வாய்ப்பு இருக்குது. செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். நமக்கு மழை விட்டு விட்டு சில சமயங்களில் அவ்வப்போது மட்டும் அந்த லேசான சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் கடலூர் போன்ற பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். இதில் கடலோர மாவட்டங்களில் மட்டுமே மழை வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குது. அப்போ உள் மாவட்டங்களில் மழை வராதா அப்படின்னா உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். அதுவுமே மாவட்டம் முழுவதுமாக இல்லாமல் பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்களிலும் ஒரு சில சமயங்களில் மட்டுமே நமக்கு மழை இருக்கும். அதிக நேரம் மழை பொழிவு கிடையாது.
அதனால் இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் மட்டும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மழை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூரில் மாலை நேரங்களிலிருந்தே நமக்கு கணிசமாக சில இடங்களில் மழை பெய்ய ஆரம்பிக்கும். குறிப்பாக நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் மாலை நேரங்களிலிருந்தே கணிசமாக சில இடங்களில் சாரல் மழையும் மிதமான மழையும் அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால் இந்த அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க. வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்குங்க. ஏன்னா குறிப்பாக வடக்கு ஆந்திரா பகுதிகளில் இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி கொண்டிருப்பதன் காரணமாக ஆந்திரா பகுதிகளில் ரொம்ப கடுமையான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் மிதமான மழை வரைக்கும் பெய்து கொண்டிருக்கு. இன்னும் வடகிழக்கு பருவமழை வரல. வடகிழக்கு பருவமழை வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு எல்லாமே மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட் அப்படின்னு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அளவிற்கு மிக தீவிரமாக இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையானது தமிழக கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள். வெள்ளப்பெருக்கு, அதி கனமழை இது எல்லாமே ஆந்திரா, தெலுங்கானா, வடக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்களில் தான் அதிகமாக இருக்குமே தவிர நமக்கு வந்து குறைவான மழை வாய்ப்புகள் தான். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.